ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பல்வேறு ரயில்களினுடைய நேரம் மாற்றப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ரயில்களின் வேகம் அதிகரிக்கப்பட்டு நேரம் குறைக்கப்பட்டுள்ளது. இதனால புறப்படும் நேரம் சிறிது மாறுதலுக்கு உள்ளாகியுள்ளது. அது பற்றிய வீடியோ தான் இந்த நிகழ்ச்சி. தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வண்டி எண் 20684 செங்கோட்டை தாம்பரம் நெல்லை வழியாக செல்லக்கூடிய இந்த ரயிலானது செங்கோட்டையிலிருந்து மாலை 4:15க்கு பதிலாக மாலை 4:30க்கு புறப்படும். ஈரோடு செங்கோட்டை பேசஞ்சர் ட்ரெயின் ஈரோட்டிலிருந்து மதியம் 2:30க்கு புறப்படுவதற்கு பதிலாக 2 மணிக்கே புறப்படும். முன்கூட்டியே அரை மணி நேரம் முன்கூட்டியே புறப்படும். அதே போல மறுமார்க்கமாக செங்கோட்டையிலிருந்து காலை 5 மணிக்கு புறப்படுவதற்கு பதிலாக 5:10க்கு புறப்படும். வண்டி எண் 20691 தாம்பரத்திலிருந்து நாகர்கோயில் செல்லும் இந்த அந்தியோதயா ட்ரெயினானது இரவு 11 மணிக்கு பதிலாக தாம்பரத்திலிருந்து 10:40க்கே புறப்படும். 20 நிமிடம் முன்கூட்டியே புறப்படுகிறது. வண்டி எண் 12661 சென்னையிலிருந்து செங்கோட்டை செல்லும் பொதிகை எக்ஸ்பிரஸின் நேரமும் மாற்றப்பட்டுள்ளது. அதாவது அது சென்னை எக்மோர்ல 8:40க்கு பதிலாக 8:10க்கே புறப்படும். இரவு 8:40க்கு பதிலாக 8:10க்கே புறப்படும். மறுமார்க்கமாக 12662 செங்கோட்டையிலிருந்து சென்னை எக்மோருக்கு செல்லும் பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயிலானது மாலை 6:20க்கு செங்கோட்டையில் புறப்படுவதற்கு பதிலாக 6:45க்கு புறப்படும். இதனால தென்காசி, கடையநல்லூர், பாம்பக்கோவில் சந்தை, சங்கரன் கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர் இந்த பகுதி மக்களுக்கு ட்ரெயின் கொஞ்சம் லேட்டாக வரும். அதனால அதை கனெக்ட் பண்ணி உங்கள் பயண திட்டத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். வண்டி எண் 12694 தூத்துக்குடி செல்லும் முத்துநகர் எக்ஸ்பிரஸ் இதனுடைய நேரமும் மாற்றப்பட்டுள்ளது.
எக்மோர்ல இரவு 8:25க்கு புறப்படுவதற்கு பதிலாக இரவு 8:40க்கு புறப்படும். வண்டி எண் 20682 சிலம்பு எக்ஸ்பிரஸ் செங்கோட்டையிலிருந்து மாலை 4:50க்கு புறப்படுவதற்கு பதிலாக 5:10க்கு புறப்பட்டு எக்மோர் நோக்கி செல்லும். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.